வணக்கம் மக்களே. இன்னைக்கு நவராத்திரி இரண்டாம் நாள். இரண்டாம் நாள் வந்து யாரை நம்ம வழிபடுவோம் அப்படின்னு சொன்னா, நவதுர்க்கை அம்சமான ஒருவர் யாரு அப்படின்னு சொன்னா பிரம்மச்சாரிணி தேவி. இந்த பிரம்மம் அப்படின்னு சொன்னா அதாவது எப்படி சொல்ல, தவம், அதாவது சாரிணி அப்படின்னு சொன்னா பின்பற்றுபவர், தவத்தை பின்பற்றக்கூடிய தேவி தான் யாரு அப்படின்னு சொன்னா பிரம்மச்சாரிணி தேவி. இந்த பிரம்மச்சாரிணி தேவி வனவாசத்துல காட்டுல இருந்து அந்த அசுரனை அழிக்கிறதுக்காக தவ கோலத்துல இருக்கிறாங்க. இவங்க எதை மட்டுமே சாப்பிட்டு வராங்க அப்படின்னு சொன்னா வில்வ இலைகளை மட்டுமே காட்டுல உணவாக உட்கொண்டு சாப்பிட்டு ஈசனை நோக்கி தவம் புரிந்து 9 நாட்கள் கழித்து அந்த அசுரனை கொல்வதற்காக, வதம் செய்வதற்காக தவம் இருக்கிறாள். தவ கோலத்துல இருக்கிறதுனாலதான் இவருக்கு பிரம்மச்சாரிணி. அது மட்டும் இல்லாம இந்த அம்மன் வந்து சாம்பல் நிறத்துல திகழக்கூடிய ஆடைகளை அணிந்திருப்பவள்ங்கிறதுனால இந்த ரெண்டாம் நாள் வந்து சாம்பல் நிற ஆடையை வஸ்திரமாக நம்ம அம்பாளுக்கு அணிவித்து அழகு பார்க்கலாம். அது மட்டுமின்றி கையில அவங்க வந்து கையில ஜபமாலை வைத்து மந்திரங்களை ஸ்தோத்திரம் வணங்கிக்கிட்டே இருப்பாங்க. இன்னொரு கையில, இடது கையில வந்து என்ன வச்சிருப்பாங்க அப்படின்னு சொன்னா கமண்டலம் வைத்திருப்பாங்க. அத்தனை ரூபங்களையும் ஒன்றாக தரித்து நவ ரசங்களையும் ஒரே அம்சத்தில் காமிச்சு இந்த அரக்கனை வதம் பண்றது யாருக்காக அப்படின்னு சொன்னா நம்ம உலக மக்களோட நன்மைக்காக. அதனாலதான் அவங்க துறவரம் பூண்டு இருக்காங்க. மொத்தத்துல இந்த பிரம்மச்சாரிணி அப்படிங்கிறது யாரு அப்படின்னு சொன்னா ஆசை, அன்பு, கோபம், பேராசை, பொறாமை, இந்த எண்ணங்கள் எல்லாமே நம்ம மனதுல இருந்தது அப்படின்னு சொன்னா அதை அசுரனாக பாவித்து அதை வேரோடு களையக்கூடிய தேவி தான் யாரு அப்படின்னு சொன்னா பிரம்மச்சாரிணி தேவி. அதனால நவராத்திரி இரண்டாம் நாளான இன்று நாமளும் கோவில் போய் பிரம்மச்சாரிணி தேவியை வணங்கி வழிபடுவோம். நன்றி.